கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலேயும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்திரல்வானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி, உங்களால் இயன்றவரை, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், மரணிக்கிற நேரத்தில் நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பார்த்து திருமறையில் ஒரு எச்சரிக்கையை சொல்லித் தருகிறான். அல்லாஹ் இந்த ஆயத்தில் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வசனங்களுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் எந்த இபாதத்தாக இருந்தாலும் நம்முடைய சொல், செயல், எண்ணங்கள் அனைத்தையும் அனைத்திலேயும் அல்லாஹினுடைய பயம் இருக்க வேண்டும். இத்தகுல்லாஹ் என்றால் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அது என்ன அல்லாஹினுடைய பயம் என்று சொன்னால், இந்த செயல்பாட்டை பற்றி நாம் நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம் என்கிற பயம்தான் இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயப்படுதல் என்பது. தக்வா, இரையச்சம் என்று சொன்னால் இறைவன் நம்மை ஏதாவது செய்து விடுவான். பொதுவாக பேய்க்கு பேயை கண்டால் எனக்கு பயம், இருட்டை கண்டால் எனக்கு பயம், அது எனக்கு ஆபத்தை தந்துவிடும் என்கிற ரீதியில ஒரு விஷயத்திற்கு நாம் பயப்படுவோம். அது மாதிரியான பயம் அல்ல இரையச்சம் என்பது. இறைவனின் மீதான பயம் என்பது. இறையன் இறை இறைவனின் மீதான பயம் என்ன என்று சொன்னால், ஒரு வேலையை செய்யும் பொழுது அதில் இரையச்சம் இருக்கணும்னு சொன்னால், இந்த வேலையை பற்றி நாளை இறைவன் என்னிடத்தில் விசாரிப்பான் என்கிற பயம். அது சரியாக இருந்தால் எந்த சிக்கலும் இல்லை. ஒருவேளை நாம் செய்யக்கூடிய வியாபாரத்தில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் நமக்கு இரையச்சம் வருகிறது, உண்மையிலேயே நாம் அல்லாஹுக்கு பயப்படுகிறோம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய தவறுகள் களையப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம். இதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகிறான், இத்தகுல்லா, ஹக்க துகாத்திஹி, முடிந்தவரை நீங்கள் பயப்பட்டு கொள்ளுங்கள். அது என்ன முடிஞ்ச வரைக்கும் அல்லாஹை பயப்படுதல் என்று சொன்னால், அல்லாஹை நான் பயப்படுகிறேன், எந்த அளவுக்கு பயப்படுகிறேன், முடிந்தவரை பயப்படுகிறேன்னு சொல்லி இதற்கு மேல் என்னால் முடியவில்லை என்று ஒரு மனிதன் ஹராமான காரியத்தின் பக்கம் நெருங்குதல் என்பது கூடாது. முடிந்தவரை பயப்படுதல் என்பது முழுமையாக இறைவனுக்கு பயப்படுதல் என்பதுதான் அதனுடைய நோக்கம். முடிஞ்ச வரைக்கும் பயப்பட்டேன், இதுக்கு மேலே முடியல, நான் என்னுடைய வியாபாரத்தில் கொஞ்சம் வட்டியை சேர்த்து கொள்ளுகிறேன், என்னுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் பாவத்தை சேர்த்து கொள்ளுகிறேன், இதுக்கு மேல் என்னால் முடிய முடியவில்லை என்று ஒரு மனிதன் ஹராமின் பக்கம் நெருங்கி செல்லுதல் என்பது சாத்தியமில்லாத, அதே நேரத்திலே இஸ்லாம் விரும்பாத ஒன்று என்பதை கவனத்தில் கொள்ள. அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான், வலா தமூதுன்ன இல்லா வான்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விட வேண்டாம். ஒரு மனிதன் முஸ்லீமாக மரணிப்பதற்கு அவனுக்கு என்ன விஷயம் தேவைப்படுகிறது என்று பார்க்கிற பொழுது நிறைய அமல்கள் இருக்கிறது. ஃபரதான விஷயங்கள் இருக்கிறது, நஃபிலான விஷயங்கள் இருக்கிறது, இப்படி நிறைய அமல்களை சொல்லலாம். அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இறைவனின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். இறைவனின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும், அடியார்களின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களை நல்ல விதமாக நம்முடைய மனதில் நாம் நினைக்கின்ற பொழுது நாம் ஒரு மரணிக்கிற நேரத்திலே முஸ்லீமாக முஃமினாக மரணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. திருமணமான நபர்களில் நிறைய நபர்களை நாம் கேட்கிற பொழுது கணவன் மனைவியை பற்றி பேசும் பொழுது சொல்லுகிறான், இதனால் வரை நான் நிம்மதியாக இருந்தேன், இந்த பெண்ணை திருமணம் செய்ததற்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லைன்னு சொல். அந்த பெண்மணியும் சொல்லுகிறார், இதனால் வரை நான் நிம்மதியாக இருந்தேன், இதுவரை நான் மனம் முடித்ததிலிருந்து என்னுடைய நிம்மதி பறிபோய்விட்டதுன்னு சொல்றார். நம்முடைய பார்வை இது விஷயத்தில் என்னன்னா, ஒரு கணவன் மனைவியினுடைய விஷயத்திலேயே திருப்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் இறைவனுடைய விஷயத்தில் எப்படி திருப்தி கொள்ள முடியும்? ஒரு பெண் தன்னுடைய கணவரையே பொருந்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் படைத்தவனாகிய ரப்புல் இஸ்ஸத்தை அவன் எப்படி திருப்தி கொள்ள முடியும் என்பதுதான் நம்முடைய இது விஷயத்தில் உண்டான பார்வையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஜ்லிஸில் அமர்ந்து சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொல்லுவார்கள், நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்பொழுது சொர்க்கவாசி ஒருவர் வருவார் என்பதாக. ஒரு சாதாரண மனிதர் தாடியில் ஒது செய்துவிட்டு அந்த தண்ணீர் சொட்டி கொண்டிருக்கிறது, கையில் செருப்போடு உள்ளே வருகிறார், ஒரு ஓரத்தில் அமர்கிறார், இபாதத் செய்து கொண்டிருக்கிறார், தொழுகிறார். அவர் ஒரு பெரிய, பார்ப்பதற்கு ஒரு பெரிய ஆபிதாகவோ ஒரு பெரிய மனிதராகவோ தெரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது நாள் அதே மாதிரி சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொல்லுவார்கள், இப்பொழுது சொர்க்கவாசி ஒருவர் வருவார். அதே நபர் வருகிறார், ரொம்ப சாதாரணமாக இருக்கிறார், பெரிய அளவில் எந்த பந்தாவும் இல்லை, பகட்டும் இல்லை, ரொம்ப சாதாரண உடை, சாதாரண மனிதர். மூன்றாவது நாள் அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதே மனிதர் அதே நேரத்தில் அதே போல வருகிறார். அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா சஹாபியினுடைய பெயரில் சிறிய சந்தேகம் இருக்கிறது. அந்த சஹாபி கவனிக்கிறார்கள். அந்த மனிதரிடத்தில் போய் கேட்கிறார்கள், நான் உங்களிடத்திலே மூன்று நாட்கள் விருந்தாளியாக தங்க வேண்டும், உங்களுடைய வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது அந்த மனிதர் அனுமதி கொடுக்கிறார். அந்த சஹாபி அந்த வய வயதான நபருடைய வீட்டிற்கு போகிறார். இவருடைய நோக்கம் எண்ணம் என்ன என்று சொன்னால், இவர் இரவு முழுக்க வணக்கம் வழிபாடுகளில் ஈடுபட்டிருப்பார் என்கிற சந்தேகம். இரவு நேரத்தில் சாப்பிட்டு விட்டு உறங்க செல்லுகிற பொழுது இரவு நேரத்தில் அவரை கவனிக்கிறார். எந்த விதமான கூடுதலான அமலும் இல்லை. சாதாரணமாக இவரோடு சேர்ந்து சாப்பிடுகிறார், தொழுகிறார், இரவு நேரத்தில் படுத்து உறங்கி விடுகிறார். இந்த சஹாபி நினைக்கிறார், பகலெல்லாம் நோன்பு வைத்திருப்பார் போல, அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை சொர்க்கவாசின்னு சொல்லியிருப்பாங்களோ என்று எண்ணி மறுநாள் பகலை கவனிக்கிறார்கள். அவர் காய்ந்த ஈத்தம்பழங்களை சாப்பிட்டு கொண்டும் தண்ணீரை அருந்திக் கொண்டும் தன்னுடைய வேலை வெட்டிகளை பார்த்து கொண்டு சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். பகல்ல நோன்பும் இல்லை, இரவுல இபாதத்தும் இல்லை, பெரிய அளவில் இவரிடத்தில் எந்த விதமான செய்தியையும் நம்மால் பார்க்க முடியவில்லை என்று மூன்று நாட்கள் கவனித்துவிட்டு மூணாவது நாள் போய் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்கள் தொடர்ந்து சொர்க்கவாசி என்று சொன்ன பொழுதெல்லாம் நீங்கள் தான் உள்ளே வந்தீர்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒரு அமல் என்று சொன்னால் நீங்கள் எதை சொல்லுவீர்கள்னு கேட்கும் பொழுது, நான் பெரிதா பாரம் தூரமாக எந்த ஒரு அமலையும் செய்வதில்லை, ஆனால் என்னுடைய மனதில் நான் எந்த ஒரு மனிதரின் மீதும் தவறான எண்ணம் கொண்டதில்லை என்று சஹாபி சொன்னார். என்னுடைய மனதை மனதை நான் பரிசுத்தமாக வைத்திருக்கிறேன். இவர் இப்படி இருக்கிறார், அவர் அவ்வளவு சம்பாதிக்கிறார், இவர் இப்படி உயர்ந்து சென்று விட்டார், அவர் மனைவியோடு சந்தோஷமாக இருக்கிறார், இவர் கணவரோடு சந்தோஷமாக இருக்கிறார், அவருக்கு பதவி கிடைத்தது, இவருக்கு பொருள் கிடைத்ததுன்னு சொல்லி என்னுடைய மனதில் எந்த மனிதரை பற்றியும் நான் தவறான எண்ணத்தை கொண்டதில்லை என்று அந்த சஹாபி சொன்னார். அதற்கு அந்த வீட்டில் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு போய் தங்கினாங்களா இல்லையா? அவர் சொன்னார், இரவு முழுக்க நின்று வணங்குவதை விட பகலெல்லாம் நோன்பு நோற்பதை விட நம்முடைய மனதை நாம் சரி செய்தல் என்பது ரொம்ப ஆபத்தான, ரொம்ப சவாலான ஒரு விஷயம். எனவே இது ஒரு பெரிய அமல்தான், இதற்கான கூலி சொர்க்கம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நீங்கள் இப்படியே இருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபி அங்கிருந்து கிளம்பி வந்ததாக ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதன் வாழக்கூடிய காலகட்டத்தில் வெளிரங்கமான அமல்களில் கவனம் செலுத்துவதை காட்டிலும் மனதை பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அடியார்களிடத்தில் நாம் எப்படி நடக்கிறோமோ அதுதான் நம்முடைய இறைவனுடனான தொடர்பு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா பேசுவாங்க, சென்றதற்கு பின்னால் அவரை பற்றி உண்டான குறைபாடான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இது அடியார்களுடனான நடவடிக்கை மட்டுமல்ல, இறைவனுடனும் நம்முடைய செயல்பாடு இப்படித்தான் இருக்கும். மனிதனை நம்பாதவன் ஒருபோதும் இறைவனை நம்ப முடியாது. மனிதனின் மீது நல்லெண்ணம் கொள்ளாதவன் ஒருபோதும் இறைவனின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக ஆக முடியாது. எப்பொழுது அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வரவில்லையோ நீங்கள் மரணிக்கிற நேரத்திலே முஸ்லீமாக முஃமினாக மரணிப்பது சாத்தியமற்றது என்பதை கவனிக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முடிந்தவரை நீங்கள் அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், மரணிக்கிற நேரத்தில் முஸ்லீமாகவே தவிர நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வாழும் காலங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை பயந்தும் மரணிக்கிற நேரத்தில் இறைவனின் மீது நல்ல நல்லெண்ணம் கொண்டு முஸ்லீமாக முஃமினாக கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.